ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. Hi hello வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான விஷயங்கள் லைவில் போயிட்டுருக்கு. என்னென்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாசா ரீஎன்ட்ரி ஒன்று நடந்துச்சு. அதில் யார் வந்தாங்க அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம Raveena. உள்ளே வந்து பார்க்குறாங்க, யாருமே இல்லை. நம்மளுக்கே ஷாக் ஆகுது, என்னங்க எல்லாரையுமே வந்துட்டு பார்க்கறதுக்கு அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்துடுவாங்க, பயங்கரமாக இருக்கும். அதுவும் ரவீனாவுக்கு அவ்வளோ பேர் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மாயாலாம் வந்துட்டு bigboss கிட்ட review ரிக்வஸ்ட்லாம் பண்ணாங்க. அப்போ அதுக்கப்புறம் மணிலாம் வந்து இந்நேரம் ஓடி வந்து கட்டி பிடிச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தா bigboss வந்து அந்த பக்கம் வந்து அந்த திரையை மூடி திரையில் காமிச்சிட்ருக்காரு. என்ன திரையில் அப்படி பார்த்தா சின்ன திரையில். அந்த பக்கம் எல்இடி டிவியில் வந்துட்டு ஒரு பாட்டு ஹூ ஹூன்ட்டு அந்த மின்னிலே சாங்கு, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கேவலமாக பாட்டை வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டை வந்து போட்டு அழகாக நம்ம Raveena வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. அவங்க டான்ஸ்க்கு பேர் போனவங்க, சூப்பரான ஒரு டான்ஸை கொடுத்தாங்க. செம க்யூட்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக ஆடி இருந்தாங்க. அந்த பக்கம் மணிக்கு வந்து ஒரே ஆனந்தம். சரி இந்த பக்கம் தான் வருவாங்கன்னு பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு Raveena வந்துட்டு இந்த பக்கம் bigboss டீம் இருக்கிற இடத்து பக்கம் போயிட்டாங்க. அதாவது இப்போ அவங்க தான் இப்படி அவங்களே தான் பிரிஞ்சிருக்காங்க. நம்ம பிக் பாஸ்லாம் வந்து பிரிச்சுலாம் விடலை, இந்த பக்கம் சமைக்கிறோம் நாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருக்காங்க. விஷ்ணு, தினேஷ், மணி மற்றவங்க எல்லாருமே இந்த பக்கம் வந்து ஒன்றா இருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக Raveena அந்த பக்கம் போயிட்டாங்க. இவர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா Raveena எதுக்கு பேர் போனவங்க உங்களுக்கு தெரியும். அவங்க டான்ஸ் ஒழுங்காக பண்ணுறாங்களோ இல்லையோ, பற்ற வைக்கிற வேலையை நல்லா பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக அவங்க போகிறதுக்கு முன்னாடி மணிக்கு சப்போர்ட் அதிகமாக பண்ணாங்க. மணியை ஆப்போஸ் பண்ணுற மாயாவையும் Poornima வும் செம்மையாக கலாய்ச்சாங்க. ஸோ இந்த வாட்டி ரொம்ப அனாத மாதிரி இருக்கிற அந்த மணிக்கும் விஷ்ணுக்கும் தினேஷ்க்கும் ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரி இவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். பட் நேற்றுலேருந்து ஆதரவு கொடுக்க cool suresh வந்துட்டார். cool suresh பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டு இருக்காப்புல, செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு. இதில் ரவீனாவும் ஆடாக வராங்க. என்ன நடக்க போய் தெரியல, பார்க்கலாம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் ரவீனாவோட என்ட்ரியை ஆவலோடு எதிர்பார்த்தீங்க அப்படின்றத சொல்லுங்கள். இன்னும் யாரோட என்ட்ரிலாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.